உண்மைக்கு சாட்சி கொடுப்பதில் உண்மை. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் எட்டு முப்பத்தி இரண்டு. சாட்சிகள் தான் நீதிமன்றத்திற்கு கண்களும் காதுகளும் ஆகும். நீதிமன்றங்களில் பொய் சாட்சி சொல்லுவது பற்றி இந்திய தண்டனை சட்டம் பிரிவுகள் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் இருநூற்றி இருபத்தி ஒன்பது வரை தெளிவாக கூறப்பட்டுள்ளது. உண்மைக்கு சாட்சி கொடுப்பது இறைமகன் கிறிஸ்துவின் பணியே. அவர் தானாக எதையும் செய்யாமல் தந்தைக்கு சாட்சி அளிக்கும் விதமாகவே அவர் கற்றுக் கொடுத்ததையே செய்கிறவராயிருந்தார். சத்தியத்திற்கு சாட்சி அளிக்கும் விதமாய் அவருக்கு உகந்ததையே எப்போதும் செய்தார். தந்தையோடு எப்போதும் இணைந்தே செயல்பட்டார் என்று திருமறை கூறுகிறது. ஆக பொய் சாட்சி அல்ல, உண்மைக்கு சாட்சி கொடுப்பதே இறை சித்தம். இயேசு தம்முடைய வார்த்தைகளை அறிந்து கொண்ட யூதர்களை நோக்கி, நீங்கள் என் வார்த்தைகளை தொடர்ந்து கை கொண்டால் உண்மை சீடர்களாய் இருப்பீர்கள் என்னும் சத்தியத்தை அறிந்து கடைபிடித்தால் நமக்கு விடுதலை தரும் என்று கூறுகின்றார். இறை வருகைக்காய் மக்களை ஆயத்தம் செய்ய வந்த திருமுழுக்கு முனிவர் யோவான் இயேசு கிறிஸ்துவை குறித்து மக்களுக்கு உண்மையான சாட்சி பகர்ந்தார். இவர் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற செம்மறி. மக்களுக்கு கிறிஸ்துவை அறிமுகம் செய்யும் போது அவரது பாடு மரணத்தை சொல்லி சான்று பகர்ந்தார். அந்த கிறிஸ்துவின் போதனையின்படி நாம் சத்தியத்தை அறிந்தோம். இருளாகிய பாவத்தில் வாழும் நம்மை அவரது போதனையாகிய சத்தியம் விடுதலை அளித்தது. அந்த சத்தியத்தை வாழ்வில் முழுமையாக கடைபிடித்து வாழும்போது நம்முடன் வாழும் பிற சமய நண்பர்கள் அந்த விடுதலை அளிக்கும் சத்தியத்தை அறிவர். அவர்களும் விடுதலை வாழ்வுக்குரிய மக்களாவார்கள். எனவே நாம் சத்தியத்திற்கு சான்றாக வாழ நம்மையும் அர்ப்பணிப்போம். ஜெபம். உண்மைக்கு சான்றாய் விளங்கும் கடவுளே, உண்மைக்கு சாட்சி கொடுப்பவராய் சத்திய வழியில் செல்ல உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.